Ayyappanin மகிமையினை அறிந்து கொள்ளுவோம் வாருங்கள். ஆத்மாவின் ஜோதியினை உணர்ந்து கொள்ளுவோம் வாருங்கள். Ayyappanin மகிமையினை அறிந்து கொள்ளுவோம் வாருங்கள். ஆத்மாவின் ஜோதியினை உணர்ந்து கொள்ளுவோம் வாருங்கள். பிறப்பெடுத்த ரகசியத்தை புரிந்து கொள்ளுவோம் வாருங்கள். அமர்ந்திருக்கும் அதிசயத்தை தெரிந்து கொள்ளுவோம் வாருங்கள். பிறப்பெடுத்த ரகசியத்தை புரிந்து கொள்ளுவோம் வாருங்கள். அமர்ந்திருக்கும் அதிசயத்தை தெரிந்து கொள்ளுவோம் வாருங்கள். Ayyappa சரணம் Ayyappa, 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 Ayyappa சரணம் Ayyappa.
அச்சன்கோவில் அரசே சரணம் Ayyappa, ஆரியங்காவு ஐயாவே சரணம் Ayyappa, அச்சத்தை தீர்ப்பவனே சரணம் Ayyappa, அகந்தையை அழிப்பவனே சரணம் Ayyappa, ஓம் சுவாமியே சரணம் Ayyappa. அன்பார்ந்த நேயர்களே, ஐயப்பனுடைய இந்த மகிமையின் சிறப்பு நிகழ்ச்சியில் இன்று நம்மிடையே ராஜயோக மூத்த ஆசிரியை உஷா சகோதரி அவர்கள் கலந்திருக்கிறார்கள். சகோதரி அவர்கள் பிரம்மா குமாரிகள் கேரள மாநிலத்தின் ஐயப்பன் பிறந்து வளர்ந்த பூமியான பத்தினாம் திட்டு மாவட்டத்தினுடைய பிரம்மகுமாரிகள் சேவை ஒருங்கிணைப்பாளராக இருந்து வருகிறார்கள். கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமாக ராஜயோக கல்வியை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார்கள். பல்வேறு நிர்வாக துறையினருக்கு மன அழுத்தமற்ற வாழ்க்கை நெறிமுறைக்கான பயிற்சிகளை செய்வித்து வருகின்றார்கள். கேரளாவின் சிறப்பு ஆன்மீக விரிவுரையாளர் என்ற டாக்டர் அம்பேத்கருக்கான விருதினை கேரள மாநில முதல்வரால் பெற்ற பெருமைக்குரியவர்கள். மேலும் ராஜயோக கல்வி மற்றும் அறக்கட்டளையின் மூலமாக நடத்தப்பெற்ற சைக்கிள் யாத்திரை, பாத யாத்திரைகளை தலைமையேற்று வழி நடத்திய பெருமைக்குரியவர்கள் சகோதரி நம்மிடையே கலந்திருக்கிறார்கள். ஐயப்பனுடைய ஒரு மண்டல கால பூஜையினுடைய விரதத்தை பற்றி விளக்கமளிக்க இருக்கிறார்கள். சகோதரியை நேயர்கள் சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் சிஸ்டர்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி சிஸ்டர். மாளிகைப்புறத்தாயி, வருடம் முழுவதுமே சன்னிதானத்தில் ஐயப்பனை தரிசனம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் மலையாளம் தமிழ் மாதத்தின் முதல் ஐந்து நாட்கள் சன்னிதானத்தில் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்வதற்கு வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் கார்த்திகை மாதம், மார்கழி மாதம் இந்த ஒரு மண்டல காலம் நாற்பத்தெட்டு நாட்கள் முழுவதுமே சன்னிதானம் திறந்து இருந்து தரிசனம் செய்வதற்கான சிறப்பு, அதனுடைய பயன்கள் என்னென்னங்கிறத கொஞ்சம் விளக்குனீங்கன்னா அருமையாக இருக்கும்.
கரெக்ட். நம்ம பார்க்குறோன்னா கோயில்கள் எல்லாமே எல்லா நாளும் திறந்து வைக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம் சிஸ்டர்.
அந்த கோயிலில் வந்து ஆறு கால பூஜைகள் நடந்துகிட்டே வருது.
ம்.
பெரிய பெரிய கோயில் கேரளாலே பாருங்களேன், குருவாயூர் இருக்குது, சோட்டானிக்கரை இருக்குது, அப்புறம் அங்கே வந்து ட்ரிவாண்டத்தில் பார்த்தீங்கன்னா பத்மநாப சுவாமி கோயில் இருக்குது.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரியான பழைய கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷம் முழுக்க திறந்திருக்கு, ஆறு கால பூஜைகள் நடக்குது.
ம். ம்.
ஆனால் ஐயப்ப சுவாமிக்கு மட்டும் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மாதத்தில் அந்த முதல் அஞ்சு நாள், மலையாள மாதம் தமிழ் மாதம் அஞ்சு நாள் திறக்கப்படுது.
ம். ஆ ஆ
மற்ற நாள் அவங்க அந்த சன்னிதானத்தை மூடிடுறாங்க. ஆனால் கார்த்திகை மார்கழி இந்த ரெண்டு மாதம் மட்டும் முழுக்க முழுக்க திறந்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா?
ம். ஆமாம் சிஸ்டர்.
அந்த ரெண்டு மாதத்தினுடைய, அதாவது ஒரு மண்டல காலம்னு அதுக்கு சொல்கிறோம் நம்ம.
ம்.
அந்த ஒரு மண்டல காலத்தினுடைய விசேஷத்தன்மை அந்த ரெண்டு மாதம் நமக்கு தெரியும்.
ம்.
ரெண்டுமே நல்ல பனி மாதம், அது ரெண்டுமே
ஆமாம் சிஸ்டர், குளிர்காலம், ஆ.
ரொம்ப குளிர்காலம் இல்லைங்களா? மலையாளத்தை சொல்லுவாங்க அந்த மகர மாதம் மரங்கோச்சுன்னு தணுப்பும்பாங்க. அந்த மரத்துக்கு கூட அவ்வளோ குளிர் அடிக்குமா, அந்த மாதிரியான மாதம் நெருங்கி வர்ற டைம் அது.
ம்.
நமக்கே தெரியும் அந்த நவம்பர் டிசம்பர் மாதம் எல்லாம் நல்ல குளிர் மாதம் அது.
ஆ.
அந்த டைமில் தான் கரெக்டாக சபரிமலை திறக்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் நினச்சி பாருங்கள், மலையோரம் மலைப்பகுதி காடாக இருக்கும், அங்கே எவ்வளோ குளிர் இருக்கும் பாருங்களேன்.
ம்.
ஏன் அந்த நாள் தான் திறந்து வைக்கிறாங்க?
எஸ்.
பொதுவிலே இந்த குளிர் காலத்துலலாம் இந்த மாதிரியான இடங்களெல்லாம் திறக்க மாட்டாங்க, மூடி தான் வைப்பாங்க.
ம். ம்.
இந்த கா இந்த ரெண்டு மாதங்கிறது ரொம்ப பக்தி நிறைந்த மாதம், மார்கழி மாதம் இல்லைங்களா?
ம்.
உங்களுக்கே தெரியும் அந்த மார்கழி பற்றி.
ஆமாம் சிஸ்டர். ஆமாம் சிஸ்டர். மார்கழி மாதம் விசேஷமாக ஆண்டாள்களுடைய பாவை நோன்பு இருக்கிற மாதம்.
ம் ம்
திருப்பாவை திரு திருப்பாவை திருவெம்பாவை பாடி நோன்புற்று அதிகாலையில மூன்றரை மணிக்கெல்லாம் எழுந்து பெண்கள், குறிப்பாக பெண்கள் அதிகாலையில மூன்றரை மணிக்கு குளித்து அந்நேர கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யறதனுடைய ஒரு விசேஷமான காலகட்டமா மாதங்களில் மார்கழிய மார்கழியை சிறப்பாக அவங்க வந்து பயன்படுத்துறாங்க.
ம் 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 பயன்படுத்துகிறாங்க. அந்த விஷ்ணுவுக்கு ரொம்ப சிறந்த மாதம்.
ஆ.
கவிச்சை எல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
ஓ.
அந்த காலையில நம்ம அந்த கோயிலில் அந்த கோயில் வீதியில குடியிருக்காங்கல்ல, அவங்க அந்த காலையில அந்த பாட்டு பாடி இப்படியே போவாங்க இல்லைங்களா?
ஆ ஆ
அந்த குளிர் மாதம் அவ்வளோ பக்தி ஏன் பண்றாங்க?
ம்
ஏன்னா நமக்கு தெரி தெரியும், இந்த கலியுக கடைசியில ஒவ்வொரு மனிதனும் தன்னை உடல் அப்படிங்கிற அந்த உணர்வுல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
நான் இந்த அழியக்கூடிய உடல் அப்படிங்கிற ஒரு நினைவுல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்
இன்னைக்கு மனுஷன் எல்லாமே இந்த உடலுக்காக தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. நினைச்சு பாருங்க, நல்லா சாப்பிடணும், சுகமா வாழணும், சொகுசா போகணும், ம் நல்ல உடை அணியணும், ஆடம்பரமா வாழணும், இது ஆ கரெக்டு, போகியா எல்லாம் அனுபவிக்கணும் அனுபவிக்கணும்னு இருக்காங்க.
ஆமாம் சிஸ்டர். ம் ம் ஆமாம். ம் யோகிகளாம இல்லாமல் போகியாக இருக்காங்கங்கிறீங்க. ம் ம்
ஆனா யாருமே ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறது இல்லை.
ம்
இந்த உடலுக்குள்ள ஒரு உயிர் சக்தி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறது இல்லை.
ஓ
இப்போ கோயிலில் கூட பாருங்களேன், ஒரு சிற்பி வந்து ஒரு கல்லை செதுக்கி ஒரு சிலையா மாத்துறாங்க.
ஆ ம் ம்
அதான் அம்மனா இருக்கலாம், இல்லை கணபதியா இருக்கலாம், இல்லை முருகரா இருக்கலாம், இல்லை நம்ம ஐயப்பனா இருக்கலாம்.
ஆமாம். ஆ
அந்த ஒரு மூர்த்தியை அவங்க செதுக்கி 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 உருவாக்கி உருவாக்குனதுக்கப்புறம் கோயிலை கொண்டு போய் வச்ச உடனே அது சாமி ஆகலை, கடவுள் ஆகலை இல்லைங்களா?
ம் ஆமாம் சார்.
என்ன பண்றாங்க, ஐயர்களை கூப்பிட்டு, அந்த பிராமன் ஐயர்களை கூப்பிட்டு அதுக்கு மந்திரம் ஓதுறாங்க. மந்திரத்தை சொல்லி சொல்லி அர்ச்சனை பண்ணி ஹோமம் வளர்த்தி அந்த மூர்த்திக்கு உயிரை கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அதான் பிராண பிரதிஷ்டைம்பாங்க.
ஓ
இப்போ அந்த கல்லை ஒரு சிலையா மாற்றி அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணி அதுல மந்திரத்தை சொல்லி அந்த கல்லுக்கு உயிரை கொடுக்குறாங்க.
ம்
அந்த மந்திரத்தினுடைய பவர் அந்த இருக்குது அந்த கல்லுக்கு. அப்பதான் அந்த கல் அல்லது சிலையே யார் ஆயிடுது, சாமி அல்லது கடவுள்னு நம்ம போய் வேண்டிக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அப்போ இந்த அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
ம்
அப்போ இந்த மார்கழி, கார்த்திகை மார்கழி மாதம், அந்த குளிர் மாதம், அந்த நேரத்தில் மனிதர்கள் யாருமே தானே வந்து ஆத்மாங்கிறத உணராம உடல்ல மூழ்கிட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் மாலை போடுறாங்க, ரெண்டு வேளை குளிக்கிறாங்க இல்லைங்களா?
ம் ஆ ம் ம் ஆமாம் சிஸ்டர்.
நம்ம அல்லாத நேரத்துல பார்த்தோம்னா சுடு தண்ணி வேணும் குளிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருப்பாங்க.
ஆ ஆமாம் சிஸ்டர்.
ஆனா ஐயப்பனுக்கு மாலை போட்டேன்னா குளிர் இல்லை நமக்கு, சுடு தண்ணியும் வேண்டாம், கடகடான்னு தண்ணியை நம்ம மேலே ஊத்திடுறோம் இல்லைங்களா சாமி?
ம் ஸோ த ஆ
உங்களுக்கே அனுபவங்கள் இருக்கும், நீங்களும் ஆ
ஆமாம் சார். பச்சை தண்ணியில் அவ்வளோ ஆனந்த குளியல் வந்து சாமி சரணம் போட்டு சரண கோஷத்தோட பச்சை தண்ணியில் குளிக்கிற சுகமே சுகந்தா சிஸ்டர்.
குளியல் தனி சுகந்தான் இல்லைங்களா சாமி? நீங்களும் போயிருந்து போயிருந்திருப்பீங்க, உங்களுக்கும் அந்த அனுபவங்கள் இருக்கும்.
ஆ சொல்லுங்கள். ஆமாம் சிஸ்டர். ஆமாம் சிஸ்டர்.
மற்ற நாளை விட இந்த நாளை பச்சை தண்ணியில் குளிக்கும்போது நம்ம உடலுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது.
ஓ
பச்சை தண்ணியில் நம்ம குளிக்கும்பொழுது இயற்கையோடு இயற்கையாக உடல் வந்து அதோட சேர்ந்து வாழ கற்றுக்குது.
ஓ
சுடு தண்ணி ஊற்றும் போது இயற்கையோடு இயற்கையாக நம்ம இல்லை இல்லையா?
ஆமாம்.
இயற்கையில என்ன இருக்குதோ அதோட சேர்ந்து வாழ்ந்து வாழறதுக்கான ஒரு ஒரு தன்மை நம்ம உடம்புக்கு கிடைக்குது ஒன்று.
சரி சரி.
ரெண்டாவது, இந்த பச்சை தண்ணி ஊற்றும் போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் ஒரு புதிய உணர்வு வருது, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது.
நல்லது.
அது இருக்கு. ரெண்டாவது, இந்த பக்தினாலே என்ன, இறைவனிடம் நம்ம போய் சேரணும் இல்லையா?
ம்.
பக்தி செய்தாலே ஞானம் கிடைக்கும், ஞானத்தால முக்தி கிடைக்குதுங்கிறாங்க.
ஆமாம்.
பக்தி செய்யறதே இதுக்காக, இறைவனோட போய் சேரணும் நம்ம, அதுக்காக தானே பக்தி செய்யறோம்.
ஆமாம் சிஸ்டர்.
முழு வருஷமும் நம்ம வீடு, குடும்பம், வேலை, வெட்டி, பணம், அது இதுன்ட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இறைவனடியே போய் சேரணுங்கிற ஒரு லட்சியம் மனித மனசுக்குள்ளே எங்கேயோ எப்போ யாரோ போட்டிருக்காங்க.
ம்.
பாரதிய பண்பாடு, நம்ம பாரத நாட்டினுடைய பண்பாடு அது.
ம். ம்.
அப்போ அந்த மா அந்த கார்த்திகை மார்கழி மாசம் அவ்வளவு பனியா இருந்தா கூட அங்க அந்த உடல்ல பச்சை தண்ணி ஊத்துறாங்க அப்படின்னா அது வந்து நான் இந்த உடல் அல்ல, இந்த உடலுக்குள் இருக்கும் இரு புருவ மத்தியில் இருக்கிற ஒரு ஆத்மாங்கிற அந்த உணர்வை கொண்டு வரக்காக தான் இந்த உடலை மறந்து அந்த ஆத்மா உயிர் சக்தியை நினைக்கிறதுக்காக தான் அந்த ரெண்டு மாசம் அவ்வளோ கடினமான விரதம் இருக்காங்க.
ம். ம். ஓ. ம்.
சபரிமலைக்கு போறவங்க அப்படிங்கும்போது அந்த சாமிமார்கள் தான் இருக்காங்க.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த ஆண்டாள் அம்மாக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள், அப்போ ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நீங்க இந்த உடல் அல்ல, நீங்க இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உயிர் சக்தி ஆத்மா.
ம். ம். ஓ. ம்.
நம்ம பொட்டு வைக்கிறோம் இல்லைங்களே, இங்கே தானே வைக்கிறோம் நம்ம பொட்டு, இருபுருவ மத்தியில தான், நெத்தியில தான் பொட்டு வைக்கிறோம்.
ஆமாம் சிஸ்டர்.
ஏன் கவுளில் வைக்க மாட்டேங்கிறோம், ஏன் தாடியில வைக்க மாட்டேங்கிறோம், மூக்குல வைக்க மாட்டேங்கிறோம்?
ஆமாம் சிஸ்டர்.
இங்கே தான் வைக்கிறோம்.
எஸ் சிஸ்டர். ஆமாம்.
ஏன்னா இங்கே தான் அந்த உயிர் சக்தி ஆத்மா இருக்குன்னு அர்த்தம்.
ஓ.
அப்ப அந்த ஆத்மா உணர்வை தான் நமக்கு வந்து நினைவூட்டுறது அந்த ரெண்டு மாசம் அந்த பனியில நம்ம குளிக்கிறதுக்காக.
ஓ.
இந்த உடல்ல இருந்து உயிர் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உடலை நம்ம பிணம்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த உடல் செயல் இழந்து போயிடுது.
ம். ஆமாம் சிஸ்டர். ம்.
அப்ப அங்க வந்து நம்ம பேரு சொல்றதில்ல, ஊரு சொல்றதில்ல, பதவியும் சொல்றதில்ல, படிப்பும் சொல்றதில்ல.
ஆ.
அங்க நம்ம ஒரே வார்த்தை எல்லாருக்குமே சொல்றது என்னன்னா பிணம், டெட் பாடி அப்படின்னு தான் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, கட்டை அப்படிங்கிறோம் நம்ம.
ம். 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 ஆமாம் சிஸ்டர்.
அப்ப இந்த உடல்ல அந்த ஆத்மாங்கிற அந்த உணர்வை கொண்டு வரணும், இந்த உடல் என்ற நினைவை நீங்க விடணும், அதுதான் ஒண்ணு.
ஓ. ம்.
ரெண்டாவது, ஒரு மண்டலம்னு சொல்லும் பொழுது அந்த ஒரு மண்டலம் யார் எதை செஞ்சாலும் அது அவங்களுடைய பழக்கம்.
ம்.
மீன்ஸ் அந்த இன்னொரு ஆன்மீக பாஷையில சொல்லும் பொழுது அது நம்முடைய சம்ஸ்காரமா மாறுது.
ம்.
மீன்ஸ் சம்ஸ்காரம்னா நம்மளை அறியாமலே என்ன வெளியில வருதோ, உள்ளுக்குள்ள இருக்கிறது கோபமா இருக்கட்டும், அன்பா இருக்கட்டும், வெறுப்பா இருக்கட்டும், பணிவா இருக்கட்டும், பொறுமையா இருக்கட்டும், எது இயற்கையாக எனக்குள்ள இருந்து வெளியில வருதோ அதுதான் என்னுடைய சம்ஸ்காரம்னு கொஞ்சம் அந்த சம்ஸ்கிருத பாஷையில சொல்றாங்க.
ஓ. ம். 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 ம்.
அது நம்முடைய குணமாக மாறுது.
ஓஹோ. ம். சரி.
எது ஒண்ணுமே ஒரு தடவை செய்யறோம், ரெண்டு தடவை செய்யறோம், மூணு தடவை செய்யறோம், அதுவே பழக்கமாயிடுச்சுன்னா என்ன ஆயிடுது அது?
ம். ம்.
அப்படி இப்போ பாருங்களேன், சின்ன குழந்தைங்க இருக்காங்க.
ம்.
சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம டீ காப்பி கொடுத்து பழக்கிறது இல்லை இல்லையா?
ஆமாம்.
அவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்? பால் கொடுக்குறோம், இல்லை சாப்பாடு கொடுக்குறோம்.
ஆ.
ஆனால் ஆனால் ஒரு வயசு ஆகும்போது அந்த டீ காப்பி குடிச்சு பழகுறாங்க.
ஆ.
அது பழகி பழகி ஒரு நாள் குடிக்கலைன்னா என்ன ஆகுது? தலைவலி வந்துடுது.
தலைவலி வந்துடுது.
அந்த டீ குடிக்கிற நேரம் வந்துச்சுன்னா, காப்பி குடிக்கிற நேரம் வந்துச்சுன்னா அது கேட்குது, நம்ம மனசு கேட்குது.
ம். ம். ம்.
அதே போல் அந்த குடிகாரனு கூட யாருமே எந்த தாயும் எந்த தந்தையும் எந்த டாக்டரும் குழந்தை பிறந்தாகும்னா அந்த வாய் வாயில வந்து அந்த குடு அந்த மத்தியத்தை ஊற்றி கொடுக்கறது இல்லை இல்லைங்களா?
ம். ம். ஆமாம் சிஸ்டர்.
சாராயா அல்லது அந்த மாதிரி போதை மது பொருட்கள் ஊற்றி கொடுக்கறது இல்லை.
மதுவை கொடுக்கறது இல்லை. ஆமாம்.
இதெல்லாம் ஒரு வளர்ந்து ஒரு வயசு ஆனதுக்கு அப்புறமே தான் அவங்க அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிடும்.
அது.
பழக்கம் இடையில வந்தது தான்.
ம். ம்.
ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, சும்மா ஒரு தடவை ஃப்ரெண்ட்ஸோட போகிறாங்க, திரும்ப ஃப்ரெண்ட்ஸோட போகிறாங்க, அதுவே என்ன ஆயிடுது அப்புறம் அவங்களுடைய பழக்கம், பழக்க வழக்கம், அதுதான் சம்ஸ்காரம்னு சொல்கிறது.
ம். ம். பழக்கமா. ம்.
அதே மாதிரி நம்ம இந்த ரெண்டு மாதம், அதாவது ஒரு மண்டல காலம், ஒரு மண்டல காலம் நம்ம டெய்லி காலையில் குளித்து சாயந்தரம் குளித்து கொஞ்ச நேரம் அந்த செல்லாம் மறந்து அந்த சரணம் போடுறோம்.
ம். ம். ம்.
நீங்கள் போட்டீங்க இல்லையா ஆரம்பத்தில், அந்த சரணம் போடும் பொழுது அதுவே நம்முடைய சம்ஸ்கார அர்த்தம் நம்முடைய பழக்கம் ஆயிடுது.
ஆ, ஆமாம். ம். ஓ.
அந்த நா அந்த ஒரு மண்டல காலம் நம்ம பழக்கம் ஆகும் பொழுது என்ன ஆகுது?
ம்.
மால் மலைக்கு போய் வந்து மாலை நம்ம எடுத்தாலும் மாலை நம்ம போயிட்டு வந்தால் மாலை அவுத்துறோம் இல்லையா, மாலை கழட்டிடுறோம்.
ம். மாலை கழட்டிடும். ஆமாம். ஆமாம்.
அப்போது அது நம்முடைய பழக்கத்துல இருக்கும்.
ம்.
அதுதான்
நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த மாதிரி குளிச்சு நாம் பூஜை செய்யும்போது அது நம்முடைய பழக்க வழக்கமாகவே மாறிடுங்கிறீங்க.
ஆ கரெக்டு. அப்படியே ஒவ்வொரு வருஷம் செய்யும் பொழுது எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன்,
இன்னும் ஆழமாக அது பதிவாயிடும் நீங்கள் சொல்கிறத பார்த்தா.
பதிவாயிடுது. ஆமாம்.
Ayyappanin Magimai அறிந்து கொள்ளுவோம் வாருங்கள். ஆத்மாவின் ஜோதியினை உணர்ந்து கொள்ளுவோம் வாருங்கள்.